வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். அஸ்வெசும திட்டத்தில் உள்வாங்கப்படாத ஏனைய தகுதியுடைய பாடசாலை மாணவர்களுக்கும் தலா 6000 ரூபாவை வழங்குவது தொடர்பில் நிதியமைச்சு தற்போது கவனம் செலுத்தி வருகிறது. Baticalow மாவட்டத்தில் கடந்த கால அபிவிருத்தி பணிகளின் போது நடைபெற்ற ஊழல்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று Baticalow மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்திருக்கிறார். புத்தாண்டு மற்றும் விசேட சந்தர்ப்பங்களில் கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக இலங்கை போலீஸ் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கு பரிசு பொதிகளை வழங்கும் பாரம்பரியம் தொடர்பாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அனைத்து சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறார். சில போலீஸ் அதிகாரிகள் இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் மூத்த அதிகாரிகளுக்கு விசேட பரிசு பொதிகளை வழங்குவதோடு இந்த நடைமுறையை சில மூத்த அதிகாரிகளும் ஏற்றுக்கொள்வதை சுற்றறிக்கை சுட்டிக்காட்டியிருக்கிறது. பிங்கிரிய பிரதேசத்தில் உள்ள தனியார் ஆடை தொழிற்சாலைக்கு நேற்று தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான விஜயஸ்ரீ பஸ்நாயக்கா மற்றும் அஜித் கியான் ஆகியோர் விஜயம் செய்த போது அவர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இலங்கை போலீசின் உத்தியோர்வ சேனல் மற்றும் இலங்கை அச்சக திணைக்களத்தின் இணையதளங்கள் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. பூண்டுலோயா டட்சினன் கீழ்பிரிவு தோட்டத்தில் தந்தை தாக்கியதில் 25 வயதுடைய மகன் உயிரிழந்திருப்பதாக தெரியவருகிறது. மொன்றாக்கலை அம்பிட்டி பிரதேசத்தில் குடும்பத்துடன் உறங்கிக் கொண்டிருந்த 15 வயதுடைய சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த 35 வயதுடைய ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் தனிமையில் வசித்து வந்த வயோதிபர் ஒருவர் நேற்று வீட்டில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். சடலமாக மீட்கப்பட்டவர் உச்சிக்காடு கரணவாய் தெற்கைச் சேர்ந்த 65 வயது நிரம்பிய மாணிக்கம் குணசேகரம் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் சயனைட் அருந்தி நகை தொழிலாளியொருவர் உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 50 வயது நிரம்பிய தேவதாஸ் திலீப்குமார் என்ற 3 பிள்ளைகளின் தந்தையே நேற்று உயிரிழந்திருக்கிறார். சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்ட 1 கோடி ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகள் மற்றும் மதுபான போத்தர்களுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கட்டுநாயக்கா நிலைய போலீசாரால் இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
மாத்தளை மகவல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மொனரவில பிரத்தில் நேற்று காலை மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்திருப்பதாக மகவல போலீசார் தெரிவிக்கிறார்கள். மாத்தளை தம்புள்ள தலகிரியாம பிரத்தில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக கலவல போலீசார் தெரிவிக்கிறார்கள். 2025ஆம் ஆண்டுக்கான கடமைகள் ஆரம்பிக்கும் நாளான நாளை அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உத்தியோர்வ வைபவம் இடம்பெறும் என்று பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் முதல் 3 வினாக்களுக்கு இலவச புள்ளிகளை வழங்குவது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவது என்று உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அரசு மற்றும் அரசு அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி 2ஆம் தேதி ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இந்த மாதமே இலங்கைக்கு அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்திய செய்திகளில் 931 கோடி ரூபாய் சொத்து மதிப்புடன் இந்தியாவின் பணக்கார முதல்வராக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவும் 15 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்புடன் குறைவான சொத்துள்ள முதல்வராக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியும் உள்ளதாக ஜனநாயக சீர்திருத்த சங்கம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விவரம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிகழாண்டு செப்டம்பர் மாத நிலவரப்படி இந்தியாவின் வெளிநாட்டு கடன் 60.53 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறது. டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கோவில் அர்ச்சகர்களுக்கு மாதம் 18,000 உதவித்தொகை வழங்கப்படும் என்று அந்த கட்சியின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்திருக்கிறார். வயநாடு நிலச்சரிவை அதி தீவிர பேரிடராக அங்கீகரித்து கேரள அரசுக்கு மத்திய அரசு கடிதம் அனுப்பியுள்ளது. மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சரான நிதிஷ் ராணே கேரளத்தை மினி பாகிஸ்தான் என்று விமர்சித்துள்ளார். விவசாயிகளின் கோரிக்கைகளை மத்திய அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி பஞ்சாபில் விவசாயிகள் நேற்று முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மணிப்பூர் மாநிலத்தில் பாதுகாப்பு படை துப்பாக்கிச்சூடு நடத்தி 4 பதுங்கு குழிகளை அழித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் வெளிநாட்டு பயணிகளின் விவரங்களை விமான நிறுவனங்கள் சுங்கத்துறையிடம் கட்டாயம் வழங்க வேண்டும் என்றும் தவறினால் அந்த விமான நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியதில் மத்திய பிரதேச போக்குவரத்து காவலரிடமிருந்து 52 கிலோ தங்கம், 14 கோடி ரூபாய் ரொக்கப்பணத்தை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். ஸ்கொட்லாந்து நாட்டில் காணாமல் போனதாக கருதப்பட்ட இந்திய மாணவி சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு குடிபெயர்ந்த 18 வயது இளம்பெண் ராதா டெல்லி தேர்தலையொட்டி வாக்காளர் அடையாள அட்டையை முதல் முறையாக அவர் பெற்றிருக்கிறார். இந்திய விண்வெளி ஆய்வு மைய திட்டத்தின் முன்னோட்டமாக விண்கலங்கள் PSLV C-16 rocket மூலமாக வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கிறது.
மகரவிளக்கு கால பூசைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நேற்று மாலை திறக்கப்பட்டது. இதை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் தரிசனத்துக்காக அங்கு குவிந்திருந்தார்கள். திருப்பதி ஏழுமலையானுக்கு பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய பணத்தில் சுமார் 100 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக ஆந்திர மாநில முதலமைச்சரிடம் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோயம்பேடு மலர் சந்தையில் அனைத்து பூக்களின் விலையும் உயர்ந்திருக்கின்ற நிலையில் ஒரு கிலோ மல்லிகை பூ 3000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் 7110 ரூபாவுக்கும் சவரன் 56,880 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் உலக சுகாதார நிறுவனம் கோவிட்-19 நோய் தொற்று எவ்வாறு தொடங்கியது என்பதை புரிந்து கொள்ள சீனாவிடம் மீண்டும் விவரங்களை கோரியிருக்கிறது. உலக சுகாதார நிறுவனம் உலகளவில் அமைதி, சுகாதார பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு அவசர தேவை இருப்பதாக தெரிவித்துள்ளது. சுகாதார நிறுவனம் புத்தாண்டு செய்தியையும் வெளியிட்டிருக்கிறது. ரஷ்யாவும் உக்ரைனும் தரப்புக்கு குறைந்தது 150 போர்க்கைதிகளை பரிமாறிக்கொண்டுள்ளன. புத்தாண்டுக்கு முன்னதாக அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு $2.5 பில்லியன் மதிப்புடைய உதவி வழங்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியிருக்கிறார். நிதியில் கிட்டத்தட்ட பாதி அமெரிக்கா வசமுள்ள ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்புவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. தென்கொரிய அதிபர் பதவியிலிருந்து தற்காலிகமாக விலக்கி வைக்கப்பட்டுள்ள யூன் சுக் யோலுக்கு எதிராக புலனாய்வாளர்கள் கைதாணை பிறப்பிப்பதற்கு விண்ணப்பத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். எலோன் மஸ்க் Germany நாடாளுமன்ற தேர்தலில் ஆதிக்கம் செலுத்த முயற்சி செய்கின்றார் என்று Germany அரசாங்க செய்தி தொடர்பாளர் கிறிஸ்டியன் ஹாப்மன் அவர் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் உள்ள வீடுகளில் பெண்கள் புழங்கும் இடங்களில் ஜன்னல்கள் வைப்பதற்கு தலிபான் அரசு மீண்டும் ஒரு புதிய தடையை கொண்டு வந்திருக்கிறது. வியட்நாம் மற்றும் பிலிப்பைன்ஸில் இன்று முதல் சூதாட்டத்துக்கு தடை விதிக்கப்படுகிறது. சீனாவைச் சேர்ந்த ஊடுருவல்காரர்கள் அமெரிக்காவின் நிதியமைச்சர் உள்ள ஆவணங்களை ஊடுருவி விட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இந்த மாத தொடக்கத்தில் நடந்ததாக தற்போது தெரிய வந்துள்ளது. தென்கொரியாவில் ஏற்பட்ட விமான விபத்தால் பயணிகள் பலர் விமான சீட்டுகளை தொடர்ந்து ரத்து செய்து வருகிறார்கள். விபத்தில் சம்பந்தப்பட்ட போயிங் 737-800 ரக விமானங்களை தவிர்க்கவும் பயணிகள் முற்படுகிறார்கள். அத்துடன் தங்களுடைய பயணத்தில் எந்த ரக விமானம் பயன்படுத்தப்படும் என்று பயணிகள் பலர் முன்கூட்டியே கேட்பதாக பயண முகவர் நிறுவனங்கள் கூறுகின்றன. தென்கொரியாவில் ஏற்பட்ட விமான விபத்தை தொடர்ந்து அங்குள்ள அனைத்து போயிங் 737-800 ரக விமானங்களுக்கு சிறப்பு சோதனைகள் நடத்த அந்த நாடு பரிசீலித்திருக்கிறது. தென்கொரியாவில் ஜூ ஏர் விமான விபத்தில் இறந்தவர்களின் உடல்களை அதிகாரிகள் அவர்களது குடும்பங்களிடம் ஒப்படைக்க தொடங்கிவிட்டார்கள். முதற்கட்டமாக நால்வரின் உடல்கள் நேற்று ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
கசகஸ்தானில் விபத்துக்குள்ளான அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானத்தின் பதிவு பெட்டிகள் பிரேசிலுக்கு அனுப்பப்படுகின்றன. அந்த பெட்டிகள் பிரேசிலில் தயாரிக்கப்பட்டவை. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டருக்கு ஜனவரி 9ஆம் தேதி முழு அரசு மரியாதையுடன் அவரது இறுதி சடங்கு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிவேக தொடருந்து என்பது எவ்வளவு வேகத்தில் செல்லும்? சீனா மணிக்கு 480 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய புதிய தொடருந்தை அறிமுகம் செய்துள்ளது. நேயர்கள் அறிந்ததே. அது உலகின் ஆக வேகமான தொடருந்து என்று தற்போது நம்பப்படுகிறது. மலேசியாவில் சிறையில் இருக்கும் கைதிகள் வீட்டுக்காவலுக்கு மாற விரும்பினால் அவர்கள் மாமன்னர் தலைமையிலான மன்னிப்பு வாரியத்திடம் விண்ணப்பிக்க வேண்டும். அது பற்றி மலேசிய தலைமைச் சட்ட அதிகாரியின் அலுவலகம் அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கிறது. சீனாவில் சக மாணவரை மண்வெட்டியை வைத்து கொலை செய்த இளையவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அது சீனாவில் மிகப்பெரிய சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தாய்லாந்தின் பேங்காக் நகரில் சுற்றுப்பயணிகள் அதிகம் கூடும் பகுதிக்கு அருகே இருக்கும் ஹோட்டலில் தீ ஏற்பட்டது. அதில் வெளிநாட்டினர் மூவர் இறந்து போனார்கள். 7 பேர் காயமுற்றிருக்கிறார்கள். பாகிஸ்தானில் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் 11 பேர் உயிரிழந்தார்கள். 22 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். பெருவில் வாழும் பழங்குடி மக்கள் புத்தாண்டு தொடங்குவதற்கு முன் அடிதடி, அதாவது செல்ல சண்டையுடன் புத்தாண்டை வரவேற்றுக் கொள்ளுகிறார்கள். பெருவில் வாழும் பழங்குடி மக்கள் புத்தாண்டு தொடங்குவதற்கு முன் இந்த வினோத நடவடிக்கைகளில் இறங்குகின்றார்கள். அப்பொழுது ஒருவர் மீது ஒருவர் அடித்துக் கொள்வார்கள். விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது 20க்கு 20 போட்டியில் நியூசிலாந்து அணி 45 ஓட்டங்களால் வெற்றியை பெற்றுள்ளது. இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவதும் இறுதியான 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி நாளை மறுதினம் இடம்பெறுகிறது. இந்தியாவுக்கு எதிரான நாலாவது டெஸ்டில் Australia 184 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றிருக்கிறது. சர்வதேச நட்பு ரீதியான மகளிர் கால்பந்தாட்டத்தில் இந்திய அணி 14-0 என்ற கோல் கணக்கில் மாலத்தீவுகள் அணியை நேற்று திணறடித்து வென்றிருக்கிறது. உலக ரேபிட் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்த கார்ல்சன் மீண்டும் போட்டிக்கு திரும்புகிறார். பிரிஸ்பன் சர்வதேச டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் நேற்று ரஷ்ய வீராங்கனை வெரோனிகா குதர்மெடவா, அமெரிக்க வீராங்கனை பெடன் ஸ்டென்ஸ் இவர்கள் மோதியிருந்தார்கள். அதில் பெடன் 6-2, 6-3 என்ற நேர்செட்களில் வெரோனிகாவை வீழ்த்தி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 304 ரூபாய் 85 சதம், இந்திய பெறுமதியில் 89 ரூபாய் 5 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 293 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 60 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 324 ரூபாய் 35 சதம், இந்திய பெறுமதியில் 94 ரூபாய் 76 சதம். ஒரு கிரேச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 367 ரூபாய் 65 சதம், இந்திய பெறுமதியில் 107 ரூபாய் 40 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 204 ரூபாய் 15 சதம், இந்திய பெறுமதியில் 59 ரூபாய் 64 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.